Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் திருமங்கை ஆழ்வாரும் ரங்கநாத பெருமாளையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளுக்கு திருமதில் கட்டும் திருப்பணியில் ஈடுபட்டிருந்தார் திருமங்கை ஆழ்வார். அந்த பணிக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்ட போது அவர் நம் பெருமாளை வேண்டி நின்றார். நம் பெருமாள் அவர் கனவில் தோன்றி, கவலைப்படாதே, கொள்ளிடக்கரையில் உனக்கு அருள்கிறேன், வந்து பணம் வாங்கிக்கொள் என்று கூறினார். திருமங்கையாழ்வாரும் அவ்விதமே கொள்ளிடக்கரைக்கு சென்றார். அங்கே தலைப்பாகையுடன் இருந்த ஒரு வணிகரை சந்தித்தார். அவ்வணிகரிடம் ஒரு காளி மரக்கால், ஒரு ஏடு, ஒரு எழுத்தாணி இருந்தது. அவர் ஆழ்வாரிடம், ரங்கநாதர் உங்களுக்கு உதவ என்னை அனுப்பியிருக்கிறார் என்று கூறினார். கோயில் திருப்பணிக்கு கூலியாக பணியாளர்களுக்கு இந்த காளி மரக்காலால் மணலை அளந்து கொடுங்கள். உண்மையாக உழைத்தவர்களுக்கு அது பொன்னாகவும், உழைக்காமல் ஏமாற்றியவர்களுக்கு மணலாகவும் தோன்றும் என்று சொன்னார். அவ்விதமே ஆழ்வாரும் திருப்பணி முடிந்து கூலியாக மரக்காலால் மணலை அளந்து கொடுத்தபோது பெரும்பான்மையோருக்கு அது மணலாகவும் சிலருக்கு பொன்னாகவும் இருந்தது. அதனைக் கண்டு மணலை பெற்றவர்கள் வணிகரை அடிக்க வர வணிகரோ ஓடினார். ஆழ்வாரும் அவர் பின்னே ஓடினார். ஓடிய வணிகர் ஒரு இடத்தில் வந்து நிற்க, அந்த இடத்தில் இறைவனாகிய தானே வந்தது என்று உணர்த்தி எழுத்தாணியால் ஏட்டில் எழுதி ஆழ்வாருக்கு உபதேசித்து அருளினார் பெருமாள். இதனை குறிக்கும் விதமாக பெருமாள் இத்தலத்தில் மரக்காலை தலைக்கு மேல் வைத்து ஏடு எழுத்தாணியை கையில் கொண்டவாறு பள்ளி கொண்ட கோலத்தில் உள்ளார். இந்த பெருமாளை முன்னவனை மூழி களத்து விளக்கினை அன்னவனை ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை என்று பாடி திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். 2000 ஆண்டுகளை கடந்த பழமையான இந்த கோவிலில் பள்ளி கொண்ட கோலத்தில் காட்சி தரும் பெருமாள் ஸ்ரீ ஆண்டளக்கும் ஐயன் என்று அழைக்கப்படுகிறார். கருவறையில் பெருமான் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தமது நாபிக்கமலத்திலிருந்து பிரம்மா மேல் எழ பள்ளி கொண்ட தோற்றத்தில் காட்சியளிக்கிறார். மரக்காலை தலைக்கு வைத்து இடது கையில் எழுத்தாணியும் ஏடும் கொண்டுள்ளதால் பெருமாளின் இத்தோற்றம் உலகுக்கு படியளந்த பெருமாள் ஓய்வாக பள்ளி கொண்ட கோலம் என அழைக்கப்படுகிறது.
இந்த கோவில் அரங்கனின் நாயகி தாயார் பார்க்கவியாக எழுந்தருளியுள்ளார். தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு என்ன தேவை என்பதை தாயுள்ளத்தோடு செவிமடுத்து அவர்கள் கோரிக்கைகளை தீர்க்கிறார் பெருமாள். இவரை வழிபடுவோரின் வறுமை நீங்குகிறது, தொழில் வளமும் ஆற்றலும் பெருகுகிறது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான இந்த கோவில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் ஆதனூரில் அமைந்துள்ளது. இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவ மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.